சர்வதேச நீதி கோரிய சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தின் 5வது நாள் இன்று. கிளிநொச்சியில் குண்டுவெடிப்பு சம்பவம். மண்மேடு சரிந்து விழுந்ததில் 3 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. கார் பந்தயத்தில் 3ஆம் இடத்தை பிடித்துள்ள நடிகர் அஜித்குமார் அணி. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று 5வது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் திகதி ஆரம்பமாகி எதிர்வரும் 1ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் என பலரும் இணைந்து கொண்டனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் இன்று திங்கட்கிழமை 11:30 மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியை தொடர்ந்த போது நிலத்திற்கு கீழிருந்த குண்டு திடீரென வெடித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக இன்று மன்னாரில் நிர்வாக முடக்கல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று முற்பகல் 10 மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து கண்டன பேரணி ஆரம்பமாகியுள்ளது. மாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படும் உரிமைக்கான போராட்டத்தில் மீனவர்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்கலாக பல தரப்பினரும் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கி வருகின்றனர். இந்த போராட்டத்தின் இறுதியில் தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபருக்கு கையளிக்கப்படும் என மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்துள்ளது.
கேகாலை மாவனெல்லை அழுத்நுவர மாணிக்காவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் அதில் சிக்குண்டிருந்த 3 தொழிலாளர்களும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது மாவனெல்லை ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மதில் சுவர் கட்டிக்கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மண்மேடு சரிந்து விழுந்து இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இன்று காலை அவர் வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு இடையே அங்கு வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக வாகனத்தை நிறுத்தி சென்றிருந்தார். போக்குவரத்து விதியை மீறி அவர் வாகனத்தை நிறுத்திச் சென்றதாக தெரிவித்த கோட்டை போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவரை திட்டியிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு இன்று காலை சென்றிருந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருந்தார். நடிகர் அஜித்குமார் அணி ஸ்பெயினில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் 3ஆம் இடத்தை பிடித்துள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படத்தை முடித்துவிட்டு நடிகர் அஜித்குமார் கார் பந்தயங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். இவரது அஜித்குமார் ரேசிங் அணி சில மாதங்களுக்கு முன் துபாயில் இடம்பெற்ற கார் பந்தயத்தில் முதன்முறையாக கலந்து கொண்டு 3ஆம் இடத்தை பிடித்தது. இந்நிலையில் ஸ்பெயினின் பார்சிலோனியாவில் நடைபெற்ற 24H சீரீஸில் கன்ஸ்ட்ரக்டர் சாம்பியன்ஸ் பிரிவில் கலந்து கொண்ட அஜித்குமார் அணியினர் 3ஆம் இடத்தை பிடித்துள்ளனர். விருது நிகழ்வின் போது அஜித்தின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டு அவரை உற்சாகப்படுத்தினர். 17வது ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணியுடனான இறுதிப் போட்டியில் இந்திய அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. துபாயில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 19.1 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 146 ஓட்டங்களை பெற்றது. 147 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 19.4 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்து 9வது முறையாக ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. ஆடுகளத்தில் ஆபரேஷன் சிந்தூர் அதன் விளைவு ஒன்றுதான், இந்தியா வெற்றி பெற்றது. நமது கிரிக்கெட் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் ஆசிய கிண்ண தொடருக்கான தனது ஊதியத்தை பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் ராணுவ வீரர்களுக்கு கொடுக்க விரும்புவதாக இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் அறிவித்துள்ளார்.